அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஔவையாருடைய தனிப்பாடல்கள் தான் பார்க்க போறோம். இன்னைக்கு நான் ஒரு அருமையான பாடலோட வந்திருக்கேன். வாங்க இந்த பாடலுக்குள்ள போகலாம். முதல்ல இந்த பாடலுடைய சூழல் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு ஊரு, அந்த ஊர்ல வந்து ஒரு வசதி படைத்த ஒரு கோடீஸ்வரன் இருக்கிறான். அவனுக்கு கொஞ்சம் தமிழ் புலமையும் உண்டு. ஆனாலும் இந்த கோடீஸ்வரன் வந்து யாருக்குமே எதுவுமே கொடுக்க மாட்டான். என்ன பண்ணுவான் அப்படின்னா புலவர்கள் எல்லாம் அழைச்சி என்னை பத்தி பாடுங்க, நான் அது தாரேன் இது தாரேன்னு சொல்லுவான். கடைசி அவங்க பாட்டிலே ஏதாவது குத்தம் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ஒண்ணுமே கொடுக்காம அனுப்பி விட்டுருவான். நிறைய புலவர்கள் அவங்க கிட்ட போய் பாட்டு பாடிட்டு அதுக்கப்புறம் ஒன்றும் கிடைக்காம மனசோர்வோட திரும்பினவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்படிதான் போயிட்டே இருக்குது அவனுடைய வாழ்க்கை. ஒரு நாள் அவன் என்ன பண்றான் அப்படின்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறான். என்ன அப்படின்னா 4 கோடி கவி செய்தால் 1000 பொன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்குறாங்க. இவங்க மனசுக்குள்ள என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா 4 கோடி கவிதைகளை யாராலுமே ஏற்ற முடியாது, அப்படியே 1-2 பேர் வந்தாலுமே தோத்து தான் போவாங்க. இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா நம்ம 1000 பொண்ணுன்னு அறிவிச்சிருக்கோம், அதனால நம்மளை வள்ளல் வள்ளல்னு புகழ்வாங்க அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு தான் இவங்க என்ன பண்றாங்க, 4 கோடி கவி செய்தால் 1000 பொன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்குறாங்க. இவங்க இப்படி கொடுத்தோன்னே அங்க இருக்கக்கூடிய எல்லா புலவர்களும் வந்துட்டாங்க. யாரு வந்து இப்படி பாட போறாங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கற்றவர்கள் எல்லாம் வந்து கூடியாச்சு. அந்த நேரத்துலதான் யார் வராங்க அப்படின்னா நம்ம ஔவையார் வராங்க. ஔவையார் இவங்களை பத்தின முழு ஹிஸ்டரியும் தெரிஞ்சுக்கிட்டு தான் வராங்க. ஔவையார் வந்து சொல்றாங்க, 4 கோடி கவி பாடுறதுக்கு நான் தயார் அப்படின்னு சொல்றாங்க. அங்க இருக்க எல்லாருக்குமே ஆச்சரியம், என்னடா இது ஒரு வயசான மூதாட்டி நடு சபையில வந்துட்டு நான் 4 கோடி கவி பாடுவேன்னு சொல்றாங்களே, 4 கோடி கவி பாடுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், எவ்வளோ நேரம் ஆகும், இவங்க அறியாம இப்படி பேசுறாங்களே, வசமா மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு புலவர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. இந்த போலி வள்ளலுக்கு சிரிப்பு தான் வருது, என்னது 4 கோடி கவியை இவங்க வந்து பாட போறாங்களா அப்படின்னு. சரி அவங்க என்னதான் செய்யறாங்க அப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஔவையாரும் ஒரு பாடலை பாடுறாங்க. பாடி முடிச்சுட்டு, அப்பா வள்ளலே, நீ சொன்ன மாதிரி நான் 4 கோடி கவி பாடிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. அந்த போலி வள்ளலுக்கு ஒண்ணுமே சொல்ல வழி இல்லை. எனது இது 4 கோடி கவியா, இதெல்லாம் நான் ஏத்துக்க மாட்டேன், இதெல்லாம் நான் ஏத்துக்க மாட்டேங்கிறான். ஆனா அவையில உள்ள எல்லாருமே சொல்றாங்க, ஆமா இது 4 கோடி கவிதான், இது 4 கோடி கவிதான், பரிசு கொடுன்னு சொல்லி ரொம்ப ஃபோர்ஸ் பண்றாங்க. அவனும் வேற வழி இல்லாம என்ன செய்யறாங்க அப்படின்னா 1000 பொண்ணை வந்து கொடுக்குறாங்க. அன்னையோடு அவங்க கர்வமும் ஒளிஞ்சு போச்சு. வேற எந்த புலவர்களுமே தொல்லை பண்ண மாட்டாங்க. அப்படி என்னதான் 4 கோடி கவி பாடி அவங்க வந்து அந்த பரிசை வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பம் உங்களுக்குள்ள வரும். அதை நம்ம இப்ப பாத்துடலாம். மதியாதார் முற்றம் மதி தொருக்கால் சென்று மிதியாமை கோடி பெறும், உண்ணீர் உண்ணீர் என்று உபசரியார் தம்மனையில் உண்ணாமை கோடி பெறும், கோடி கொடுத்தும் குடி பிறந்தார் தம்மோடு கூடுவதே கோடி பெறும், கோடான கோடி கொடுப்பினும் தன்னுடை நா கோடாமை கோடி பெறும்.
அப்படின்னு சொல்லிட்டு 4 விதமான கருத்துக்களை சொல்லி அந்த 4 கருத்தும் 4 கோடிக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்றாங்க கேளுங்க. மதியாதார் முற்றம் மதித்தொருக்கார் சென்று மிதியாமை கோடி பெறும். உங்களை மதிக்காதவருடைய வீட்டு முற்றத்தை நீங்கள் மிதிக்காமல் இருந்தாலே அது கோடி பொன் பெற்றதற்கு சமமாகும்னு சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க? உண்ணீர் உண்ணீர் என்று உபசரியார் தம்மனையில் உண்ணாமை கோடி பெறும். உங்களை யார் ஒருத்தங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லலையோ அவங்க வீட்டில் நீங்கள் சாப்பிடக்கூடாது. அப்படி நீங்கள் சாப்பிடாம இருந்தா அதுவே உங்க மதிப்புல கோடி பொன் பெற்றதாகும்னு சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்க. கோடி கொடுத்தும் குடி பிறந்தார் தம்மோடு கூடுவதே கோடி பெறும். கோடி கொடுத்து, கோடி ரூபாய் கொடுத்தாவது நல்ல மேன்மக்களோட, நல்ல குடியில பிறந்த மக்களோட நீங்க சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு 1000 கோடிக்கு வந்து மதிப்புடைய ஒரு செயல் அப்படின்னு சொல்றாங்க. அதான் சொல்றாங்க, கோடி கொடுத்தும் குடி பிறந்தார் தம்மோடு கூடுவதே கோடி பெறும். அடுத்து என்ன சொல்றாங்க கேளுங்க. கோடான கோடி கொடுப்பினும் தன்னுடைய நா கோடாமை கோடி பெறும். ஒருத்தங்க வாராங்க, உங்கள்கிட்ட கோடி ரூபாய் கொடுக்குறாங்க, எனக்கு சாதகமா ஒரு 4 வார்த்தை பேசு, ஆனா நான் வந்து தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது நீங்க என்ன செய்யணும்? பணத்தை வாங்கிட்டு உனக்கு சாதகமா நான் பேசுறேன்னு சொல்லிடக்கூடாது. தன்னுடைய நா கோடாமை, உங்களுடைய நாக்கு வந்து என்ன செய்யக்கூடாது, பொய் பேசாமல் இருக்கிறது, இல்லாட்ட வந்து ஒரு பக்கமா சார்ந்து பேசாம இருக்கிறது தான் எனது கோடி பொன் பெற்றதற்கு சமமாகும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாடலை பாடிதான் ஔவையார் வந்து அந்த போலி வள்ளலுடைய செருக்கை வந்து அகற்றினாங்க. அதுக்கப்புறம் அந்த போலி வள்ளல் எந்த புலவர்களையுமே துன்புறுத்தவில்லை. அதுக்கப்புறமா நம்ம ஔவையார் விவசாயிகள் மேல எவ்வளவு ஒரு நம்பிக்கையும் அன்பும் கரிசனையும் வைத்திருந்தாங்க அப்படிங்கிறத விளக்குறது மாதிரி நமக்கு ஒரு பாடல் கிடைச்சிருக்கு. அந்த பாடலையும் நம்ம பார்க்கலாம். இந்த பாடலை பின்னாடி ஒரு சீர்திருத்த பாடலை நம்ம வந்து எப்படி அணுகலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னா, நம்ம சோழ மன்னன் இருக்காங்க இல்லையா, அவங்க தன்னுடைய நாட்டை சிறு சிறு பகுதிகளா பிரிச்சு அந்தந்த பகுதியை ஆட்சி செய்யறதுக்காக ஆட்களை நியமிச்சிருந்தாங்க. இவங்களை எல்லாம் மேற்பார்வை செய்வதற்காக சில நிர்வாகிகளை வந்து நியமிக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. இந்த நேரத்துலதான் அவங்களுக்கு ஒரு குழப்பம் வந்து ஏற்படுது. யாரை வந்து இந்த நிர்வாக பொறுப்புல அமர்த்தலாம்? ஒருவேளை நம்ம போர் செய்யறவங்களெல்லாம் அமர்த்தணும் அப்படின்னா அவங்க என்ன செய்வாங்க, அவங்ககிட்ட போர் குணம் மட்டும்தான் இருக்கும், எப்ப பார்த்தாலும் சண்டை தான் வரும். நம்ம உறவினர்களை வந்து நம்ம அமர்த்தணும் அப்படின்னா மன்னனுடைய உறவினர்கள் அப்படிங்கிற பேர்ல வந்து அவங்க சர்வாதிகாரத்தை எடுத்துக்கொள்ளவும் வந்து வாய்ப்பு இருக்கு. அதனால குழம்பிய மன்னன் என்ன செய்யறாங்க அப்படின்னா, சரி நம்ம ஔவையார்கிட்ட வந்து இதை கேட்டு தெளிவு பெறலாம், அவங்ககிட்ட பேசினா நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, ஔவையார்கிட்ட கேட்கறாங்க, யாரை வந்து நான் இந்த நிர்வாக பொறுப்புல அமர்த்த அப்படின்னு. அப்போ ஔவையார் வந்து ஒரு பாடல் பாடி அவங்களுடைய மன குழப்பத்தை வந்து தீர்த்து வச்சாங்க. அந்த பாடலை தான் நம்ம பார்க்க போறோம். நூல் எனிலோ கோல் சாயும் நுண் தமரேல் வெஞ்சமராம் கோள் எனிலோ ஆங்கே குடி சாயும், நாளாவான் மந்திரியும் ஆவான் வழிக்கு துணையாவான் அந்த அரசே அரசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடலை பாடுறாங்க. என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க. நூல் எனிலோ கோல் சாயும், அதாவது முப்புரி நூல் அணிந்து அந்தணர்களை நீ இந்த நிர்வாக பொறுப்பில் அமர்த்தினால் உன்னுடைய கோல் சாயும், செங்கோன்மை சரிந்துவிடும். ஏன்? அந்தணர்கள் எப்பவுமே என்ன செய்வாங்க? வேதம் ஓதுதல், வேதம் கற்பித்தல், இதுலதான் குறியா இருப்பாங்களே தவிர அவங்களுக்கும் இந்த நிர்வாகத்திற்கும் சம்பந்தம் கிடையாது. அவங்களால நிர்வாகத்தை சரிவர செய்ய முடியாது. அவங்க ஸ்மிருதிகளை கற்று வியாக்கியானம் செய்வதற்கு உரியவர்கள். அவர்களே நம்ம என்ன செய்ய முடியாது, நிர்வாகத்துல அமர்த்த முடியாதுன்னு சொல்றாங்க. அடுத்தது என்ன சொல்றாங்க? நுண் தமரேல் வெண் சமராம். அதாவது அரசர்களுடைய சித்தப்பா பையன் பெரியப்பா பையன் இருக்காங்கன்னா அவங்க வந்து சேனாபதியா இருப்பாங்க, இல்லாட்டா அந்த போர்க்களத்துல ஏதாவது ஒரு முக்கிய பதவியில இருப்பாங்க. நம்ம அவங்கள கொண்டு இந்த நிர்வாக பொறுப்புல அமர்த்தணும் அப்படின்னா எதுக்கெடுத்தாலும் அவங்க என்னதான் செய்வாங்க, அந்த போர் குணத்தை தான் காட்டுவாங்க, சண்டை தான் போட்டுட்டு இருப்பாங்க, பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்றாங்க. நுண்தமரேல் வெண் சமராம் கோல் எனிலோ ஆங்கே குடி சாயும். இங்க கோல்னு எதை சொல்றாங்க அப்படின்னா துலா கோலை சொல்றாங்க. துலா கோலை பயன்படுத்தக்கூடிய வணிகர்களை நீ இந்த நிர்வாக பொறுப்பில் அமர்த்தினா என்றால் குடி சாயும். ஏன் அப்படின்னா வணிகர்கள் எப்பொழுதுமே பொன்னை சேர்ப்பதுல தான் குறியா இருப்பாங்க. அவங்கள நம்ம நிர்வாகத்துல வந்து என்ன செய்ய முடியாது, அமர்த்த முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது யார சொல்றாங்க கேளுங்க. நாலாவான் மந்திரியுமாவான் வழிக்கு துணையாவான் அந்த அரசே அரசு. நாலாவதா ஒருத்தன் இருக்கான்ப்பா. யாரு அப்படின்னா வேளாண் மக்கள். வேளாண் மக்கள் நேர்மையானவர்கள், நாணயமானவர்கள். நீ அவர்களை இந்த பொறுப்புல அமர்த்தினால் உனக்கு சிறந்த மந்திரியாகவும் வழி துணையாகவும் இருந்து உன்னுடைய அரசை உயர்த்துவதில் அவங்க வந்து உனக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க கேளுங்க. நாலாவான், அதாவது நாலாவதாக இருக்கக்கூடிய அந்த வேளாண் மக்கள், மந்திரியும் ஆவான் வழிக்கு துணையாவான் அந்த அரசே அரசு. அவர் கையில வந்து இருக்கக்கூடிய அரசு தான் என்னது நல்ல மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அடித்தட்டுல இருக்கக்கூடிய மக்களும் முன்னேறி வரணும்னு ஔவையார் நினைச்சிருக்காங்க. வேளாண் மக்களும் நிர்வாக பொறுப்புல வந்து அமரணும், அவங்களையும் முன்னேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருந்திருக்கு. ஒரு பொது உடைமை சிந்தனையாளரா வந்து ஔவையார் இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு பார்த்த இந்த இரண்டு பாடலும் உங்களுக்கு நல்லாவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த காணொலியில ஔவையாருடைய பல பாடல்களை நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோவை பாருங்க. நன்றி, வணக்கம்.